ஆளும் கட்சியின் அழுத்தம் பின்வாங்கிய விஜய், TVK தொண்டர்களின் தலையில் இடியை இறக்கிய உத்தரவு. parandur மக்கள் சந்திப்பு. நடிகர் vijay அரசியல் கட்சி தொடங்கியது முதல் தற்போது வரை செய்தியாளர்களை சந்திக்கவில்லை என்பது பெரும் குறையாக இருந்து வருகிறது. மேலும் நேரடியாக போராட்ட களத்துக்கு சென்று மக்களை அவர் சந்திக்கவில்லை என்ற குற்றச்சாட்டும் எழுந்து வரும் நிலையில் காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் அமையவுள்ள சென்னையின் இரண்டாவது சர்வதேச விமான நிலையத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த 900 நாட்களாக போராடி வரும் மக்களை நேரடியாக சென்று vijay சந்திக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இதற்காக பரந்தூரில் 5 ஏக்கர் பரப்பளவு கொண்ட அம்பேத்கர் திடல் தயாராகி வருவதாகவும் சொல்லப்பட்டது. ஒரு வழியாக மக்களை நேரடியாக vijay சந்திக்கப் போகிறார், இனி எதிர்க்கட்சிகள் குறை சொல்ல முடியாது என்று தவெக தொண்டர்கள் கொக்கரிக்க எதிர்த்தரப்பில் இருந்து மக்களை சந்திப்பார், செய்தியாளர்களை சந்திப்பாரா vijay என்ற கேள்வி விமர்சனமாக வந்தது. இந்த கேள்விக்கு பதிலளித்த கட்சி நிர்வாகி ஒருவர், இது மக்களோட சந்திப்பு மட்டும்தான், செய்தியாளர் சந்திப்பு குறித்து எந்த அறிவிப்பும் இல்லை என்று தெரிவித்திருந்தார். சரி, எப்போதுதான் vijay செய்தியாளரை சந்திப்பார் என்று திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சியைச் சேர்ந்த பலரும் சமூக வலைதளங்களில் கேள்வியாக முன்வைத்து வருகின்றனர். இந்த நிலையில் parandur Ambedkar திடலில் மக்களை vijay சந்திக்கவில்லை என்றும் பரந்தூரில் உள்ள ஒரு திருமண மண்டபத்தில் தான் vijay மக்களை சந்திக்க உள்ளார் என்றும் இந்த சந்திப்பின் போது தமிழக வெற்றிக் கழகத்தைச் சேர்ந்த தொண்டர்கள் யாரும் வரவேண்டாம் என்ற ஒரு உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கு காரணம் மழை என்று சொல்லப்பட்டாலும் இதற்கு பின்னணியில் ஆளுங்கட்சியின் அழுத்தம் இருப்பதாகவும் vijay மக்கள் சந்திப்பு பிரம்மாண்டமாக அமைந்துவிட்டால் இந்த போராட்டம் தீவிரமடைந்து அது அரசுக்கு மிகப்பெரிய அவப்பெயரை ஏற்படுத்தும் என்பதால் இந்த சந்திப்பை சிறுமைப்படுத்தும் முயற்சியாகவே இதனை கருத முடியும் என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள்.